யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் கண்டி, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மல்லிகாதேவி தில்லைநாதன் அவர்கள் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி வைத்திலிங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திரு திருமதி சின்னத்தம்பி தம்பதிகளின் அன்பு மருமகளும், பேராசிரியர் சி தில்லைநாதன் அவர்களின் பாசமிகு மனைவியும், கவிதா அரவிந்தன் திருமகள் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செந்தூரன் அதுல்யா மோகன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், உமையாள் ஆண்டாள் கணதீப் தன்யா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், அனீஷா அவர்களின் பாசமிகு அப்பம்மாவும், கங்காதேவி ராஜகுலசிங்கம் கிருஷ்ண பகவான் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.